அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 118, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் 1180. மறைபெறல் ஊரார்க்கு அரிது அன்றால் எம்போல் அறைபறை கண்ணாரகத்து. மறைபெறல் ஊரார்க்கு அரிது அன்றால் எம்போல் அறைபறை கண்ணாரகத்து. பறை போன்று துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மைப் போன்றவரிடத்து மறைந்திருக்கும் செய்தியை ஊரார் அறிதல் மிகவும் எளிதாகும். பறை போன்று துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மைப் போன்றவரிடத்து மறைந்திருக்கும் செய்தியை ஊரார் அறிதல் மிகவும் எளிதாகும். நன்றி, வணக்கம்.